ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம் உலகில் ஒவ்வொருவரும் வெற்றியையே விரும்புகின்றனர் யாரும் தோல்வியை விரும்புவதில்லை செல்வ வளத்திற்காக அனைவரும் ஏங்குகிறார்கள் வறுமைக்காக யாரும் இயங்குவதில்லை அப்படியென்றால் வெற்றியையோ செல்வத்தையோ எவ்வாறு ஈட்டுவது இதை யோசித்து விசாரித்து அறிய வேண்டும் நாம் அதை அதிகமாக தேட வேண்டியதில்லை மகாபாரதத்தில் சஞ்சயன் திருதுராஷ்டிரனுக்கு எங்கு யோகீஸ்வரனான கிருஷ்ணனும் வில்லேந்திய அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்கு வெற்றியும் செல்வமும் சேரும் என்ற ரகசியத்தை எடுத்துரைக்கின்றார் நமக்கு இதைவிட மேலான அறிவுரை எதற்கு உடல் மனம் புத்தி அளவில் வெற்றிக்காக மும்மடங்கு தவிக்க தேவையில்லை குழப்பமோ கலக்கமோ அடைய வேண்டாம் ஐஸ்வர்யத்திற்காகவும் வளமைக்காகவும் பரிதவிக்க வேண்டாம் இறைவனிடம் அடைக்கலம் புகுந்து தைரியம் எனும் வில்லை ஏந்துங்கள் அதாவது நிர்மலமான இதயத்தை கொண்டிருங்கள் அதுவே போதுமானது வெற்றியும் செல்வமும் உங்களுடையதே ஆனால் வெற்றியையும் செல்வத்தையும் பின்தொடரும் போதெல்லாம் அவை வெறும் நிழல்கள் நிஜமல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள் வித்யாவாகினி அத்தியாயம் ஒன்பது இறைவனிடம் வைப்பதற்கென்று ஆசைகள் ஏதும் கொண்டிருக்காதீர்கள் ஏனெனில் அவன் உங்களை என்ன செய்தாலும் உங்களை எப்படி நடத்தினாலும் அதுவே அவன் உங்களுக்கு வழங்க விரும்பும் சிறந்த பரிசாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம்